வாபஸ் அதாவது நம்ம முன்னோர்கள்லாம் வந்து வழி கெட்டு போயிட்டாங்க, நாம அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், அதனால நேர் வழிக்கு வாங்கன்னு சொல்லி முன்னோர்களை பின்பற்ற வேண்டாம்னு சொல்லி குர்ஆனுடைய ஆயத்தை ஆதாரம் காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க இந்த வஹாபிகள். அது ஒரு கேள்வி, அதுக்கு விளக்கம் கொடுக்கணும். அதே சமயத்தில் பையத்து வாங்கலாமா, அது ஒரு கேள்வி. மூன்றாவது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாம மன்னிப்பு கேட்கலாமா, இல்ல அல்லாஹ் இடத்துல மட்டும்தான் மன்னிப்பு கேட்க வேண்டுமா? தப்லீக் பற்றி கொஞ்சம் விளக்கம் கொடுக்கணும்.
முதல் முதலாக அவர்கள் கேட்ட கேள்வி என்ன? ஃபர்ஸ்ட் என்ன கேள்வி கேட்டீங்க? முன்னோர்கள் எல்லாம் வழி தவறிகள் சில பேர் சொல்றாங்களே அப்படின்னு கேட்டாங்க. வழி தவறியவர்கள், வழி கெட்டவர்கள் இப்படிலாம் அவங்க சொல்றாங்கண்டு. அல்லாஹு தாலா குர்ஆனிலேயே முன்னோர்கள் நல்வழியில் இருந்தாலுமா அவர்களை பின்பற்ற மாட்டோம் என்று சொல்லுவார்கள் அப்படின்னு கேட்கிறான். அதனால முன்னோர்கள் அறவே நம்ம பின்பற்றக்கூடாது அப்படிங்கிறது இல்லை. அப்படி பார்த்தா அல்லாஹு தாலா குர்ஆனில சஹாபிகளை பின்பற்றுங்கன்னு சொல்லி தர்றானே, அவர்களும் முன்னோர்கள் தானே. வஸ்ஸாபிகூனல் அவ்வலூன மினல் முஹாஜிரீன வல் அன்சார் என்ற வசனத்துல சஹாபிகளை பின்பற்றுங்க, அப்படி பின்பற்றினாக்கா உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும், அதை நிரந்தரமா இருப்பீங்க, அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்கும், அதுதான் மகத்தான வெற்றின்னு சொல்லி இந்த தௌபாவுல இருக்கக்கூடிய சூரத்து தௌபாவோட ஒரு வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப சஹாபிகள் முன்னோர்கள் தான். அப்ப முன்னோர்களை பின்பற்றணும், நல்வழியில இருந்தா பின்பற்றி தான் ஆகணும். அதே நேரத்தில் அல்வழியில இருந்தா பின்பற்றக்கூடாது. இது யதார்த்த உண்மை. அதனாலதான் Nabi நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட சொன்னாங்கல்ல, வெற்றி பெறுகின்ற கூட்டம் எது என்று அவங்க கேட்ட போது மா அன அலைஹி வ சஹாபின்ட்டாங்க. நான் எந்த பாதையில இருக்கிறோனோ, எனது தோழர்கள் எந்த பாதையில் இருக்கிறார்களோ அந்த பாதையை தேர்ந்தெடுத்தவர்கள் தான் சொர்க்கத்துக்குரியவர்கள், வெற்றி பெற்றவர்கள் என்று ஸல்லல்லாஹு சொல்லிட்டாங்க. திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அதனால முன்னோர்களை பின்பற்றணும் நல்வழியில் இருந்தா. இப்ப முன்னோர்கள் வந்து நல்வழியில இல்ல, அப்ப பின்பற்றக்கூடாது அப்படிங்கறது. இப்ப உதாரணத்துக்கு இப்ப இப்னு தைமியான்னு இருக்கிறாரு, நான் முன்னோர் தான். இப்னு அப்துல் வஹாப் ஒரு ஆள் இருந்தாரு, அவர் முன்னோர் தான், அவர் பின்பற்றலாமா? பின்பற்றக்கூடாது. முன்னோரா இருந்தாலும் பின்பற்றக்கூடாது. காரணம் அவங்க எல்லாம் தவறான வழியில இருந்தாங்க. அதே நேரத்துல இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இவங்க போலவங்க பின்பற்றலாமா? பின்பற்றலாம். ஏன்னா அவங்க எல்லாம் நேர்வழியில இருந்தாங்க. அப்ப எந்த வழியில இருந்தாங்கிறத வச்சுதான் அவங்களை பின்பற்றதா இல்லையாங்கிற முடிவுக்கு வரணும். நல்ல வழியில இருந்தா பின்பற்றுங்க, அல்வழியில தீய வழியில இருந்தா பின்பற்றக்கூடாது. இது பொதுவான ஒரு நியதி. அடுத்ததாக பையத்தை பத்தி கேட்டாங்க. பையத்து அப்படிங்கிறது நம்ம மார்க்கத்துல இருக்குதுங்க. Nabi நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட சஹாபா பெருமக்கள் பையத்து பெற்றிருக்கிறாங்க.
ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, பாயஅத்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நான் பையத்து பெற்றேன் அப்படிங்கிறாங்க. இது வந்து புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப சஹாபா பெருமக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட பையத்து வாங்கி இருக்கிறாங்க. அதே போல இன்னல்லதீன யுபாயிஊனக இன்னமா யுபாயிஊன அல்லாஹ், அல்லாஹ் குர்ஆன்ல கூட சொல்லி காட்டுறான். அந்த ஹுதைபியாங்கிற இடத்துல சஹாபா பெருமக்கள் அழைத்து வைத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஒப்பந்தம் செய்யறாங்க, பையத்து கொடுக்கறாங்க. அப்ப பையத்துங்கிறது நம்முடைய மார்க்கத்தில் இருக்கிறது. ஆனா இதுக்கு சில பேர் விளக்கம் கொடுப்பாங்க, அது வந்து யுத்தம் சம்பந்தப்பட்டது, அதே போல அரசியல் சம்பந்தப்பட்டது, அதே போல ஹிலாபத்து சம்பந்தப்பட்டது, அதுக்கும் கூடும், மார்க்க விஷயத்துக்கெல்லாம் கூடாது அப்படி சில தத்துவம் பேசுவாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த காலுக்கு பிறகு மக்கள் எல்லாம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்ககிட்ட தான் பையத்து செஞ்சு கொடுத்தாங்க, நீங்க தான் அடுத்த ஹலீஃபா அப்படின்ட்டு. இப்ப இதை வஹாபி ஒப்புக்கொள்வாங்க, இது ஹிலாபத்து, அதுக்கு பையத்து இருக்குமாங்க. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுதைபியா உடன்படிக்கை செஞ்சாங்களே, அது இருக்குது, அது யுத்தம் சம்பந்தப்பட்டது அப்படிம்பாங்க. இந்த மார்க்க விஷயத்துல இப்படி நடப்பேன் இப்படி நடப்பேன், இதுக்கு பையத்து கிடையாதும்பாங்க. ஆனா அது ஹதீஸை படிக்காததால் ஏற்பட்ட அறியாமை தான். ஏன்னா ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பையத்து வாங்கினாங்கன்னு சொன்னல, அதுல மார்க்க விஷயமா தான் இருக்குது. அலா இகாமிஸ் ஸலாத்தி, தொழுகை நான் நிலைநாட்டுவேன் என்றும், ஈத்தாய் ஜகாத்தி, ஜகாத் சரியாக கொடுப்பேன் என்றும். இப்ப கூட நீங்க சொல்லலாம், இந்த ரெண்டும் எல்லாரும் செய்ய வேண்டியதானே, பையத்து செய்யாவிட்டாலும் செஞ்சுதானே ஆகணும் அப்படிங்க நினைக்கலாம். அதுக்கு அடுத்து வருது பாருங்க, வன் நுஸ்ஹி லிகுல்லி முஸ்லிமின், எந்த முஸ்லிமை சந்தித்தாலும் அறிவுரை கூற வேண்டும் என்று நான் பையத்து செஞ்சு கொடுத்தேன் ஸல்லல்லாஹு அலைஹி உங்களுக்கு என்று ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க சொல்றாங்க, நான் யாரை சந்திச்சாலும் நசீஹத்து பண்ணிடுவேன். ஏன் பையத்து செஞ்சு கொடுத்துருக்காங்க? அந்த மாதிரி எந்த ஒரு முஸ்லிமை சந்திச்சாலும் நசீஹத்து பண்ணிடணும். ஆனா இப்ப நமக்கெல்லாம் அப்படி கிடையாது. ஆனா அவங்களுக்கு அது கடமை. ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மாதிரி பையத்து செஞ்சு கொடுத்திருக்கிறாங்க. இப்ப மார்க்க விஷயத்திலும் பையத்து உண்டுங்கிறத புகாரில் பதிவு செய்யப்பட்ட இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அடுத்து இந்த தப்லீக் ஜமாத்தை பத்தி கேட்டாங்க. தப்லீக் ஜமாத் வந்து தொழுகைக்காக கூப்பிடுறாங்க. தொழுகைக்கு கூப்பிடுறாங்க அப்படிங்கறதுனால அது தவறான ஒரு அமைப்பு என்று நம்ம சொல்லவே கிடையாது. ஏன்னா தொழுகைக்கு கூப்பிடுங்கிறது நல்ல காரியம். நம்மளும் தொழுகைக்கு கூப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். அதனாலதான் நம்ம பள்ளிவாசல்ல எல்லாம் முஅத்தின் சாப் அமைச்சு வச்சிருக்கிறோம். ஒரு நாளைக்கு 5 தடவை கூப்பிடுறாரு தொழுகைக்கா வேண்டி. தொழுகைக்கு கூப்பிடுறதே தப்புன்னு சொன்னா முஅத்தின் சாஹிப்பை நம்ம அமைப்போமா? 5 தடவை பாங்கு சொல்ல நம்ம விடுவோமா? அப்ப தொழுகைக்கு அழைக்கணுங்கிறது தான் நம்முடைய மார்க்கம் சொல்லுது. அதுதான் செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். இப்ப தப்லீக் ஜமாத்துல வஹாபியத்தான கொள்கைகள் உண்டு. உதாரணத்துக்கு Meelad விழா கொண்டாடக்கூடாது, மௌலிது ஓதக்கூடாது, உருஸ் கூடாது, இது போன்ற கொள்கை உண்டு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மறைமுக ஞானம் இல்லை இப்படிங்கிற கொள்கை எல்லாம் உண்டு. இதுவெல்லாம் முன்னால உண்டு. என்னங்க இவங்க எல்லாம் தப்லீக் போறாங்க, மௌலிது ஓதத்தானே செய்யறாங்கன்னு நீங்க சொல்லலாம். அவங்க எல்லாம் அப்பாவிகள், நம்மை சார்ந்தவர்கள். சுன்ன ஜமாத்து தான் மௌலிது ஓதுவாங்க, நல்லதானே செய்யறாங்கன்னு தப்லீகும் போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் நம்மவர்கள். அவர்களை அதிலிருந்து விடுவிக்கிற முயற்சி பண்ணணும். ஆனா அந்த தப்லீக் ஜமாத்திலேயே ஊரியவங்க இருப்பாங்கல்ல, அமீர்கள்லாம் இருக்கிறாங்க பாருங்க, பல சில்லாக்கள்லாம் கடந்து வந்தவங்க இருப்பாங்க பாருங்க, அவங்கள நீங்க போய் கேளுங்க, அவங்க மௌலிது வருவாங்களா? அதெல்லாம் கூடாமாங்க, Meelad கூடாமாங்க. அதுக்கு என்ன ஒரு அத்தாட்சி? சில பேர் சொல்றேன் அவங்களாம் ஓதுறாங்க. சரி,
அதை கொஞ்சம் விளக்கம்.
பொதுவா அதனால வழிபாட்டு தலம்னு சொல்றோம். இந்த வழிபாட்டு தலங்களுக்கு பெண்களை அழைப்பதுங்கிறது மாற்று மத கலாச்சாரம். இப்ப Meelad விழா கொண்டாடுவோம், இதை வஹாபியெல்லாம் சொல்றது இது மாற்று மத கலாச்சாரம்ல பிறந்த நாள் விழா கொண்டாடுறது, இது எப்படி இங்க கொண்டாடுறீங்க அப்படிம்பாங்க. மாற்று மதத்துல அந்த பிறந்த நாள் விழாங்கிறது நம்ம கொண்டாடுற மாதிரி கொண்டாடுறாங்க. பேரு தானங்க பிறந்த நாள் விழா. அந்த சமயத்தில் இருக்கக்கூடியவங்க செய்யறதுக்கு நம்ம செய்யறதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அவங்க எல்லாம் கேக்கு வச்சு வெட்டுறாங்க, மிளகுத்திரைய வச்சு ஏத்துறாங்க, அப்புறம் ஊதி அணைக்கிறாங்க. இதுவெல்லாம் பிறந்த நாள் விழா பேர் நம்ம செஞ்சுட்டு இருக்கோமா? அவங்க செய்யறது வேற, நம்ம செய்யறது வேற. பிறந்த நாள் விழாங்க பேரு மட்டும்தான் இருக்கே தவிர அந்த